என் அன்பான பிள்ளையே, நான் உன் குடும்பத்தை பார்த்திருக்கிறேன். நீ எத்தனை முறை உன் வீட்டை, உன் குழந்தைகளை, உன் வாழ்க்கைத் துணையை, உன் இல்லத்தின் அமைதியைப் பற்றி கவலைப்பட்டாய் என்பதை நான் அறிவேன். சில நேரங்களில் உன் இதயம் பயத்தால் நடுங்கியது. சில நேரங்களில் உன் மனம் குழப்பத்தில் விழுந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பம் என் பாதுகாப்பின் கீழ் உள்ளது. உன் வீட்டைக் காக்கும் என் வல்லமை ஒருபோதும் தளராது. அந்த சுவர்களின் மீது என் நிழல் இரவும் பகலும் இருக்கிறது. நீ உன் குடும்பத்திற்காக பல முறை அழுதாய். அவர்களின் ஆரோக்கியம், அவர்களின் எதிர்காலம், அவர்களின் பாதுகாப்பு, இதற்காக நீ எத்தனை இரவுகள் தூங்காமல் இருந்தாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அந்த ஜெபம் வீணாகவில்லை. அந்த ஜெபங்களின் அடிப்படையில் நான் உன் குடும்பத்தைக் காக்கிறேன். நீ உன் வீட்டில் சில சமயங்களில் சண்டைகள், கலக்கங்கள், பேச்சு வேறுபாடுகள் எழுந்ததை அனுபவித்தாய். அவை உன் மனதை உடைத்தன. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த உடைந்தது எல்லாம் இனி ஒன்றாகும். அந்த கலக்கம் சமாதானமாக மாறும். அந்த இடைவெளி அன்பாக மாறும். என் கிருபை உன் வீட்டின் நடுவே தங்கி நடத்தும். நீ உன் குழந்தைகளைப் பற்றி பலமுறை பயந்தாய். அவர்கள் வாழ்க்கை, நண்பர்கள், கல்வி, எதிர்காலம், இவற்றைப் பற்றி நீ உன் இதயத்தில் சுமையோடு இருந்தாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த பிள்ளைகள் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவர்கள் நடக்கும் வழி நான் நேராகச் செய்வேன். அவர்கள் செல்லும் இடத்தில் என் கண்கள் அவர்களை பாதுகாக்கும். அந்த வீட்டில் பிறந்த பிள்ளைகள் ஆசீர்வாதத்தின் சந்ததி. நீ உன் வீட்டில் சில நேரங்களில் கண்ணுக்கு தெரியாத இருளின் தாக்குதலை உணர்ந்தாய். ஒற்றுமை உடையும் போல, மனங்கள் பாதிக்கப்படும் போல உணர்ந்தாய். ஆனால் வானம் இன்று உனக்குச் சொல்லுகிறது, அந்த இருள் உன் குடும்பத்தைத் தொட முடியாது. அந்த தீமை உன் வீட்டுக்குள் நுழைய முடியாது. அந்த தீய எண்ணங்கள் உன் கதவுக்கு முன் உடைந்து போகின்றன. உன் வீட்டை சுற்றி நான் என் வல்லமையுள்ள தேவதூதர்களை. என் குடும்பத்துக்கு ஏன் இத்தனை சோதனைகள்? அந்த சோதனைகளில் நீ நொந்து போனாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த சோதனைகள் அழிக்க வரவில்லை. உன் வீட்டில் என் கையின் வல்லமையை வெளிப்படுத்த வருகிறவை.
அந்த சோதனைகளின் முடிவில் பெரிய ஆசீர்வாதம் வருகிறது. அந்த வேதனையின் பின்னால் பெரிய நிம்மதி வருகிறது. நீ உன் வாழ்க்கையில் பொருளாதார சுமைகளால் துன்பப்பட்டாய். அவை குடும்பத்தில் அழுத்தத்தை உருவாக்கின. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த சுமை நீங்கிவிட்டது. அந்த குறை நிறைவாக மாறும். அந்த தட்டுப்பாடு ஆசீர்வாதமாக மாறும். என் கிருபை உன் குடும்பத்தின் நிதி கதவுகளை திறக்கப் போகிறது. நீ உன் இல்லத்தில் சமாதானம் வேண்டும் என்று பல முறை கேட்டாய். அந்த கோரிக்கை வானத்தைத் தட்டி என் இதயத்தைத் தொண்டது. நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சமாதானம் உன் வீட்டில் தங்கிவிட்டது. அந்த அமைதி உன் குடும்பத்தை அலங்கரிக்கும். அந்த நிம்மதி உன் இல்லத்தின் வாசல் வழியாக நுழைந்துள்ளது. நீ உன் வாழ்க்கைத் துணையுடன் அமைதி இல்லாத நாட்களை சந்தித்தாய். சிறிய விஷயமே பெரிய பிரச்சனையாகிவிட்டது. ஆனால் நான் சொல்லுகிறேன், பொருந்தும் மனம் வருகிறது. அன்பு திரும்புகிறது. ஏழு வருட உறவும் புதிதாய் மலரும். இந்த வீட்டில் சண்டை இல்லை, ஆசீர்வாதம் மட்டும். நீ உன் குடும்பத்தைப் பற்றி நான் தவறு செய்யலாமோ என்று பயந்தாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் உனக்கு ஞானத்தையும் வழிகாட்டலையும் கொடுப்பேன். நீ செய்யும் முடிவுகள் ஆசீர்வதிக்கப்பட்ட முடிவுகளாக மாறும். அந்த வீட்டின் தலைவர் நான், நீ என் வழியில்தான் செல்கிறாய். நீ உன் குடும்பத்தை எதிரியின் மொழியும் பொறாமையும் சாபங்களும் பாதிக்குமா என்று பயந்தாய். ஆனால் வானம் இன்று உன் வீட்டிற்கு தீர்ப்பளிக்கிறது. எந்த சாபமும் உன் வீட்டைத் தொடாது. எந்த மந்திரமும் உன் குடும்பத்தை முடிக்காது. எந்த பொறாமையும் உன் இல்லத்தின் மேல் செயல்படாது. என் இரத்தம் உன் குடும்பத்தின் மீது பாதுகாப்பாக இருக்கிறது. நீ உன் குடும்பத்தில் திடீர் நோய்கள் எழுந்ததைப் பார்த்து கண்ணீர் விட்டாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த நோய்களுக்கு முடிவு. அந்த வலிக்கு முடிவு. அந்த துன்பம் குணமாகும். உன் வீட்டில் ஆரோக்கியத்தின் ஒளி பாயும். நீ உன் குடும்பத்தை தாங்கும் தலையாகவும் காவலனாகவும் சோர்ந்து போனாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ தனியாக இல்லை. நான் உன் குடும்பத்தின் காவலன். நான் உன் இல்லத்தின் கோட்டை. நான் உன் வீட்டின் நிழலும் அரணும். என் பிள்ளையே, உன் வீட்டை நான் என் கையால் மூடிவிட்டேன். உன் குடும்பத்தை நான் என் நிழலில் ஒளித்துவிட்டேன். அந்த சுவர்கள் என் வல்லமையின் சுவர்கள். அந்த இல்லம் என் பாதுகாப்பின் இல்லம். அந்த குடும்பம் என் கிருபையின் குடும்பம். இனி உன் வாழ்க்கையில் பயம் இல்லை. உன் குடும்பத்தின் முன்னால் நிற்கும் எல்லா தீமைகளும் முறியடிக்கப்படுகின்றன.
உன் இல்லத்தின் மீது ஆசீர்வாத மழை பொழிகிறது. உன் குடும்பத்தை காக்கும் என் வல்லமை ஒருபோதும் குறையாது. நான் உன் இல்லத்தில் நிற்கிறேன். எனவே எந்த தீமையும் உன் குடும்பத்தை தொட முடியாது. நீ உன் குடும்பத்திற்காக எத்தனை நாள் ஜெபித்தாய் என்பதை நான் அறிவேன். அவர்கள் பாதுகாப்பு, ஆரோக்கியம், அமைதி இவை அனைத்தும் உன் இதயத்தின் மிகப்பெரிய சுமைகள். நீ காலை எழுந்ததும் முதலில் நினைப்பது உன் குடும்பம் பற்றிய கவலை. இரவு படுக்கும்போது கடைசியாக நினைப்பது அவர்களின் நலன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பம் என் கண்களின் பாதுகாப்பில் உள்ளது. அவர்களை காக்கும் என் வல்லமை எந்த ஆபத்தையும் தாண்டி பெரியது. அந்த இல்லம் என் நிழலில் மூடப்பட்டுள்ளது. நீ உன் வீட்டில் சில நேரங்களில் உணர்ந்த அந்த காணாத போராட்டங்கள், அந்த சமாதானத்தை குலைக்கும் வெளிப்புற அழுத்தங்கள், அந்த திடீர் கலக்கங்கள், இவை அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் வானம் இன்று அறிவிக்கிறது, இனி உன் வீட்டில் உள்ளே நுழைவது அமைதியும் ஆசீர்வாதமும் மட்டும். என் தேவதூதர்கள் அந்த கதவின் வாயிலில் நிற்கிறார்கள். எந்த தீமையும் அந்த தாண்டையை கடந்துவிட முடியாது. நீ நினைத்தாய், எந்த பாதுகாப்பையும் இழக்கக்கூடாது, எனது பிள்ளைகள் தவறான வழியில் செல்லக்கூடாது. அந்த பயம் உன்னை இரவில் விழிக்க வைக்கிறது. அந்த கவலை உன் மனதை உடைக்கும். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ கவலைப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைகளின் மீது என் கரம் இருக்கிறது. அவர்கள் நடக்கும் வழியை நான் கண்காணிக்கிறேன். அவர்கள் செல்லும் பாதையில் நான் முன்னே சென்று காக்கும். வீட்டில் சில சமயங்களில் அனுபவித்து அந்த திடீர் இருளான சூழ்நிலை, அந்த மனவருத்தத்தை ஏற்படுத்தும் சூழ்நிலைகள், இவை அனைத்தையும் நான் கண்டேன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த இருள் உன் வீட்டில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. அந்த மனச்சுமை என் ஒளியால் உடைக்கப்பட்டுள்ளது. அந்த பிரச்சனைகள் உன் வீட்டு வாசல் வழியாக வெளியேறிவிட்டன. நீ உன் வீட்டில் ஆரோக்கியத்தைப் பற்றியும் பயப்பட்டாய். சில நேரங்களில் உன் அன்பான ஒருவரின் உடலில் திடீர் நோய்கள் தோன்றின. அது உன் இதயத்தை நடுங்கச் செய்தது. ஆனால் வானம் உனக்குச் சொல்லுகிறது, அந்த நோய் உன் வீட்டில் நிலைக்காது. அந்த வலி உன் இல்லத்தில் தங்காது. என் குணமளிக்கும் கிருபை உன் குடும்பத்தை மூடிக்கொண்டுள்ளது. உன் இல்லத்தில் ஆரோக்கியத்தின் வாசல் திறக்கப்பட்டுள்ளது. நீ உன் குடும்பம் ஒருமைப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று பல முறை ஜெபித்தாய். சில நேரங்களில் பேச்சு வேறுபாடுகள், சில நேரங்களில் அமைதி இல்லாத சூழ்நிலை, சில நேரங்களில் மனம் உடையும் சம்பவங்கள். நீ அவற்றை அமைதியாகத் தாங்கினாய்.
ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சண்டைகளை நான் முறியடிக்கிறேன். அந்த பேச்சு வேறுபாடுகளை நான் நிவர்த்தி செய்கிறேன். உன் இல்லத்தில் அன்பும் அமைதியும் மலர நான் என் ஆவியை ஊற்றுகிறேன். நீ உன் வாழ்க்கைத் துணையுக்கும் சுமையாயிருந்த அந்த கவலைகளை எடுத்துச் சென்றாய். சில நேரங்களில் அவர்களின் மனநிலையில் மாற்றம் வந்தது. சில நேரங்களில் உறவு குளிர்ந்தது. நீ மனதில் சொன்னாய், இந்த உறவு எப்படி காக்கப்படும்? ஆனால் நான் கூறுகிறேன், இந்த உறவு உன் வலிமையால் காக்கப்படாது, என் கிருபையால் காக்கப்படும். அந்த வீழ்ச்சியடைந்த உறவும் மீண்டும் மலரும். அந்த விசுவாசமும் அன்பும் மீண்டும் உயிர்ப்படும். நீ உன் வீட்டை தீய சொற்களாலும் கெட்ட எண்ணங்களாலும் மனிதர்களின் பொறாமையாலும் பாதிப்படையுமோ என பயப்பட்டாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், எந்த பொறாமை மொழியும் உன் குடும்பத்தைத் தொடாது. எந்த விசுவாசமற்ற நிழலும் உன் வீட்டை அடையாது. எந்த சாபமும் உன் இல்லத்தின் மீது செயல்படாது. என் இரத்தம் உன் வீட்டைச் சுற்றி ஒரு சுவர் போல். பலமுறை மனதில் கேட்டாய், என் வீட்டை யாராவது காப்பாற்ற முடியுமா? ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் உன் குடும்பத்தின் காவலன். நான் உன் இல்லத்தின் பாதுகாப்பு. நான் உன் வாசலின் கல்லாயிருக்கிறேன். நான் உன் வீட்டின் மேல் என் நிழலை விரித்து வைத்திருக்கிறேன். நீ பயத்தால் பல முடிவுகளை எடுக்க முடியாமல் நின்றாய். இதுவே உன் இல்லத்தின் மீது தாக்குதலா? இதுவே உன் குடும்பத்திற்கான ஆபத்தா? ஆனால் வானம் உனக்குச் சொல்லுகிறது, என் பிள்ளையே, பயப்பட வேண்டாம். உன் குடும்பம் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் கண் உன் வீட்டின் மீது இரவும் பகலும் திறந்துள்ளது. இந்த இல்லம் என் பாதுகாப்பின் அடைக்கலம். நீ உன் குழந்தைகள் திடீர் பிரச்சனைகளில் சிக்கிவிடுவார்கள் என அஞ்சினாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அவர்கள் தள்ளிப்போகும் முன் நான் பிடித்து விடுவேன். அவர்கள் விழுவதற்கு முன் நான் தூக்குவேன். அவர்கள் தவறிப்போகும் வழியில் என் ஒளி அவர்களை திருப்பிவிடும். அவர்கள் வாழ்வில் என் கிருபை வேரூன்றியிருக்கிறது. நீ உன் குடும்பத்தில் நிதிச் சுமைகள் காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தத்தையும் கவலையையும் நான் கண்டேன். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த நிதிச்சுமை முறியடிக்கப்படுகிறது. அந்த குறை நிறைவாக மாறும். உன் வீட்டில் பசியும் தட்டுப்பாடும் இனி இல்லாது. என் ஆசீர்வாதம் உன் அறையில் நுழைவதை நீ காண்பாய். நீ உன் குடும்பம் சிதறிவிடுமோ என பயமடைந்த நாட்கள் உண்டாகும். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த குடும்பத்தை ஒன்றாக வைத்திருப்பது நீ அல்ல, நான். அந்த உடைந்த பகுதிகளை மீண்டும் சேர்ப்பது நான். அந்த உறுதியற்ற இடங்களை வலுப்படுத்துவது நான். என் பிள்ளையே, உன் குடும்பத்தை காக்கும் என் வல்லமை மனித பாதுகாப்பைத் தாண்டியது. எந்த மனிதனாலும் இது செய்ய முடியாது. உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் என் கிருபையால் மூடப்பட்டுள்ளது. உன் இல்லம் என் வல்லமையின் அடைக்கலமாக மாறியுள்ளது. இனி உன் வாழ்க்கையில் பயம் இல்லை. இனி உன் வீட்டில் இருள் இல்லை. இனி உன் குடும்பத்தில் உடைப்பு இல்லை. இனி உன் இல்லத்தில் கலக்கம் இல்லை. நான் உன் வீட்டின் மேல் என் பாதுகாப்பின் கையை வைத்துவிட்டேன். என் வல்லமை உன் குடும்பத்தை மூடிக்கொண்டுள்ளது. அந்த வீட்டின் மீது என் சமாதானம் ஓயாமல் பாயும். என் அன்பான பிள்ளையே, இப்போது நீ கேட்ட இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உன் குடும்பம் தேவனுடைய கையில் பாதுகாப்பாக உள்ளது. நீ எத்தனை நாட்களாக உன் வீட்டைப் பற்றி கவலைப்பட்டாயோ, அந்த ஒவ்வொரு கவலையையும் தேவன் இன்று அகற்றுகிறார். நீ உன் இதயத்தில் சுமந்த அந்த பயம், என் வீட்டில் ஏதாவது நடக்குமோ என்ற அந்த அச்சம், இன்று வானத்தின் அதிகாரத்தால் நீக்கப்படுவதாக நான் அறிவிக்கிறேன். நீ உன் பிள்ளைகள் எதிர்கொள்ளும் சோதனைகளை பார்த்து கண்ணீர் விடும் நாட்கள் இருந்தது. அவர்கள் எதிர்காலம் பற்றிய குழப்பமும், அவர்களின் நட்பு, கல்வி, வேலைவாய்ப்பு, ஆரோக்கியம், இவை அனைத்தும் உன் மனதில் ஒரு சுமையாக இருந்தது. ஆனால் இன்று தேவன் உனக்குச் சொல்லுகிறார், அவர்கள் என் கையில் இருக்கிறார்கள். நீ பயப்படாதே. உன் குடும்பத்தைத் தாக்க முயன்ற அனைத்து தீய சக்திகளும் இன்று தேவனுடைய தேவதூதர்களால் முறியடிக்கப்படுகின்றன. உன் வீட்டைச் சுற்றி ஒரு தெய்வீக பாதுகாப்புச் சுவர் எழுப்பப்பட்டுள்ளது. அந்த சுவர் யாராலும் உடைக்க முடியாது. அந்த பாதுகாப்பு எந்த அச்சுறுத்தலாலும் குலைக்கப்படாது. இது மனுஷனுடைய பாதுகாப்பு அல்ல, இது தேவனுடைய பாதுகாப்பு. நீ உன் இல்லத்தில் ஏற்பட்ட பேச்சு வேறுபாடுகளைப் பார்த்து மனம் உடைந்த நாட்கள் இருந்தன. சில சமயங்களில் அமைதி சிதைந்தது. சில சமயங்களில் அன்பு குளிர்ந்தது. சில சமயங்களில் உறவுகளில் பிளவு ஏற்பட்டது. ஆனால் தேவன் இன்று உன் வீட்டுக்கு ஒரு புதிய வாக்குத்தத்தம் தருகிறார். அன்பு திரும்பும். அமைதி மலரும். உன் இல்லத்தில் என் சமாதானம் வாழும். நீ உன் குடும்பத்தில் திடீர் நோய்கள் எழும்போது, ஏன் எப்போதும் எங்கள் வீட்டில்தான் இப்படி நடக்கிறது என்று கண்ணீர் வடித்திருக்கிறாய். ஆனால் தேவன் இன்று உனக்குச் சொல்லுகிறார், நான் உன் வீட்டில் குணமாக்கலை அனுப்புகிறேன். இந்த நோய் நீடிக்காது. இந்த வலி முடிவடையும். உன் குடும்பத்தின் நிதி நிலைமை சில நேரங்களில் உன்னை பயமுறுத்தியது. குழந்தைகளை எப்படி காப்பாற்றுவது? வாழ்க்கையை எப்படி நடத்துவது என அச்சத்தால் நிறைந்திருந்தாய். ஆனால் தேவன் சொல்கிறார், உன் இல்லத்தில் நான் வளத்தின் கதவைத் திறக்கிறேன். உன் குடும்பத்தின் தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன். இனி தட்டுப்பாடு இல்லை. இனி குறை இல்லை. நீ உன் குடும்பத்தைப் பற்றி சுமந்துள்ள பழைய மனக்காயங்கள், அந்த மறைக்கப்பட்ட துன்பங்கள், அந்த சொல்ல முடியாத வேதனைகள், இவை அனைத்தையும் தேவன் இன்று குணப்படுத்துகிறான். நீ அனுபவித்த கஷ்டங்களில் சில உன்னையும் உன் குடும்பத்தையும் உயர்த்த தேவனை நோக்கி தயாரித்த சோதனைகள்தான். உன் குடும்பம் இன்று வானத்தின் கவனத்திற்குள் உள்ளது. நீயே அதை தாங்க வேண்டியதில்லை. நீயே அதை காக்க வேண்டியதில்லை. தேவன் உனக்குச் சொல்லுகிறார், நான் உன் வீட்டின் காவலன். நான் உன் குடும்பத்தின் அரண். நீ ஒவ்வொரு நாளும் பயப்படாமல் வாழ நான் உன்னுடன் இருக்கிறேன். இனி உன் வீட்டில் கலக்கம் இல்லை. இனி உன் குடும்பத்தில் பிளவு இல்லை. இனி உன் பிள்ளைகளுக்கு ஆபத்து இல்லை. இனி உன் வீட்டின் மீது அச்சுறுத்தல் இல்லை. என் வல்லமை உன் வீட்டின் கதவின் மேல் எழுதப்பட்டுள்ளது. என் பாதுகாப்பு உன் குடும்பத்தின் மேல் மாறாத நிழலாக இருக்கிறது. உன் குடும்பத்தை காக்கும் என் வல்லமை நாளும் இரவும் செயல்படுகிறது. என் பிள்ளையே, இப்போது அமைதியாக இரு. உன் குடும்பம் தேவனால் காக்கப்படுகிறது. அந்த பாதுகாப்பு நித்தியமானது. நான் பேசினேன், அது நிறைவேறும்.